Wherever you go, whatever you do, throw a little at it. Omax, Vest and Briefs.
பாதுகாப்புத்துறையின் கீழ் சென்னை ஆவடியில் இறங்கும் ட்ரூப் கம்ஃபர்ட்ஸ் லிமிடெட் நிறுவனத்தின் தயாரிப்புகளான புல்லட் ப்ரூஃப் ஜாக்கெட்டுகள் மற்றும் பாதுகாப்பு உபகரணங்கள் இந்திய ராணுவம் மற்றும் முதலமைச்சரின் பாதுகாப்புக்கும் வழங்கப்பட்டு வருகிறது. இதுகுறித்து நமது செய்தியாளர் நாகராஜன் வழங்கிய கூடுதல் தகவல்களை தற்போது பார்க்கலாம்.
நந்தம்பாக்கம் ஏரோஸ்பேஸ் அண்ட் டிஃபென்ஸ் எக்ஸ்போவில் இருக்கோம். நம்ம இப்போ இருக்கக்கூடிய இடம் நீங்கள் பார்த்தீங்கன்னாலே தெரியும். Troupe comforts limited government of இந்தியாவுடைய ஒரு ஆர்கனைசேஷன், மினிஸ்டர் ஆஃப் இந்தியாவுக்கு கீழே வருது. இந்தியாவுடைய லார்ஜஸ்ட் கார்மெண்ட் மேனுஃபேக்சரும் இவங்க தான். அதே சமயம் டிஃபென்ஸ் ஃபோர்ஸஸ்க்கும் சரி, லா என்ஃபோர்ஸ்மெண்ட் ஏஜென்சிஸ்க்கும் சரி, ப்ரொடெக்ஷனுக்கு தேவையான எல்லா உபகரணங்களும் தந்துட்டுருக்காங்க. அண்ட் மேம் நம்மளோட இருக்காங்க, ஃப்ளோரன்ஸா பிரியங்கா நம்மளோட இருக்காங்க. அவங்கக்கிட்ட மற்றதெல்லாம் கேட்டு தெரிஞ்சுக்கலாம். வணக்கம் மேடம், இப்படி வந்துருங்க. ஸோ பேசிக்லி என்ன பண்ணுறோம் அதெல்லாம் எங்களுக்கு கொஞ்சம் எக்ஸ்பிளைன் பண்ணுங்கள் நீங்கள். அண்ட் நம்ம பின்னாடி இருக்கக்கூடிய விஷயம் என்ன?
ஸோ இது one of the product. இது பார்த்தீங்கன்னா ஆன்டி ரயட் சூட் சொல்லுவாங்க. போலீஸோடைய கலவரம் டைமில் யூஸ் பண்ணக்கூடிய ஒரு சூட்டு. இதோடைய ஷீல்டு அண்ட் லத்தி இது யூஸ் பண்ணுறாங்க. இதில் வந்து anti chemical and FR finish இருக்கும். ஸோ ஒரு ஸ்டோன் பெல்ட்டிங்கோ, கல் அடித்தாலோ இல்லை ஆசிட் அட்டாக் பண்ணாலோ எது இருந்தாலும் அது ப்ரொடெக்ட் பண்ணும் யூஸரை.
ஸோ அடுத்ததாக இந்த இடத்துல நம்மளால் மிலிட்ரிக்கு பயன்படுத்தக்கூடிய, அதாவது இந்தியன் ஆர்மிக்கு பயன்படுத்தக்கூடிய ட்ரெஸ் இருக்குது. ஸோ இதோடைய
இதுதான் வந்து ஆர்மியோட லேட்டஸ்ட் யூனிஃபார்ம். இதுக்கு முன்னால் மேனுஃபேக்சர் பண்ணிட்டு இருந்த யூனிஃபார்முமே நாங்கள் தான் அவங்களுக்கு சப்ளை பண்ணிட்டு இருந்தோம் இயர் ஆன் இயர். இப்போ இது லேட்டஸ்ட்டாக அவங்க டெவலப் பண்ணியிருக்க யூனிஃபார்ம். இதில் இருக்கிறது டிஜிட்டல் கேமஃப்ளேஜ்.
அடுத்தது?
அண்ட் இது வந்து ஃப்ளேம் ரிட்டார்டன்ட் யூனிஃபார்ம். இது ஃபயர் ஹசார்ட் இருக்கிற இடங்கள்ல அண்ட் ஆயில் அண்ட் ரிஃபைனரிஸ் அவங்களுக்குலாம் கூட நாங்கள் சப்ளை பண்ணிகிட்ருக்கோம். இது டேஞ்சர் பில்டிங் க்ளோதிங். இது 100% காட்டன் ஃபேப்ரிக்கில் மேனுஃபேக்சர் பண்ணுறது. ஈவன் பட்டன்ஸ் கூட 100% காட்டன். இது ஸ்டாட்டிக் எலக்ட்ரிசிட்டி டெவலப் ஆகாமல் இருக்கக்கூடிய இடத்துல இது யூஸ் பண்ணுவாங்க. இது ஆன்டி ரயட் ஹெல்மெட். இதுவுமே இந்த போலீஸோடைய ஆன்டி ரயட் சூட்டோட சேர்த்து வேர் பண்ணக்கூடிய ஒரு ஹெல்மெட்.
ஓகே. ஸோ அடுத்ததாக இது ஒரு ஸ்பெஷல் விஷயம். குறிப்பாக சிஎம்மோட ப்ரொடெக்ஷனுக்கும் சரி, பிரதமரோட ப்ரொடெக்ஷனுக்கும் சரி, சூட் கேஸ் மாதிரி கையில் அதிகமாக எடுத்துகிட்டு போவாங்க. அந்த பொருள் தான் இது. இது எப்படி செயல்படுன்றதை காட்டுங்க.
இது பேர் பேலிஸ்டிக் ப்ரீஃப் கேஸ். இதுக்கு வந்து 9 mm புல்லட்ஸ்லேருந்து வித்ஸ்டாண்ட் பண்ணும். இது பார்த்தீங்கன்னா ஒரு ஈஸியான ஃபோல்டபுள் டிசைனில் இருக்கும். விஐபி செக்யூரிட்டி கேரி பண்ணுவாங்க. ஏதாவது ஒரு அட்டாக் இருந்ததுன்னா அவங்க இதை உடனே ஓப்பன் பண்ணி அந்த விஐபியை ப்ரொடெக்ட் பண்ணுவாங்க.
ஸோ அடுத்ததாக இந்த இடத்துல ஹெல்மெட் அண்ட் அதே மாதிரி புல்லட் ப்ரூஃப் ஜாக்கெட்ஸ்லாம் இருக்குது. ஸோ இதுவும் நம்ம தான் மேனுஃபேக்சர் பண்ணிட்டு இருக்கோம்.
ஆமாம், நாங்கள் தான் மேனுஃபேக்சர் பண்ணோம். இது பேலிஸ்டிக் ஹெல்மெட். இது 9 mm bullet withstand பண்ணும். இது Indian Army இவங்கெல்லாம் யூஸ் பண்ணுறக்கூடிய ஹெல்மெட்டு. இது வந்து பிஆர் வெஸ்ட்டு, பேலிஸ்டிக் வெஸ்ட்டு. இது வந்து விஐபி இவங்கெல்லாம் அவங்களுடைய கார்மெண்ட்ஸ் உள்ள கூட வேர் பண்ணிக்கலாம். அண்ட் போலீஸ் ஃபோர்ஸஸும் இதை யூஸ் பண்ணுவாங்க. இதுவும் 9 mm bullets, level 3ன்னு சொல்லுவாங்க. இதுதான் basic variant of bullet proof jackets. Next higher variants இருக்குது. இதில் அது இது வந்து லெவல் 3. இதோடைய பார்த்தீங்கன்னா SLR and AK-47 MSc rifle bullets withstand பண்ணும். இதோட higher variant API sniper rounds கூட வித்ஸ்டாண்ட் பண்ணக்கூடிய அளவுக்கு புல்லட் ப்ரூஃப் ஜாக்கெட் நாங்கள் மேனுஃபேக்சர் பண்ணிகிட்டு இருக்கோம்.
இப்போ இந்திய ராணுவத்தில் இதை பயன்படுத்திட்டு இருக்காங்களா? எப்படி இது நம்ம இந்திய ராணுவத்துக்கு இதை நம்ம பயன்படுத்தி கொடுத்துட்டு இருக்கோமா? இப்போ குறிப்பாக இந்த ஆரஞ்சு கலர் இது சிபிசிஎல் எண்ணெய் நிறுவனத்துக்கு யூஸ் பண்ணுறதுன்னு நினைக்கிறேன்.
ஆமாம், இது நாங்கள் வந்து ரீசெண்டாக சிபிசிஎல்க்கு மேனுஃபேக்சர் பண்ணி 3000 கார்மெண்ட் சப்ளை பண்ணியிருக்கோம். இது வந்து ஒரு ஃப்ளேம் ரிட்டார்டன்ட் ஃபேப்ரிக். இது இன்ஹரண்ட் அந்த ஃப்ளேம் ரிட்டார்டன்சி இருக்கும். இது 5 செகண்டு கூட ஆகாது. இது மேலே தீப்பட்டா கூட இது ஆட்டோமேட்டிக்காக அது ஆஃப் ஆகிடும்.
ஓகே, ஸோ அடுத்ததாக அங்கே பார்க்க முடியுது பாம் டிஸ்போசல் யூனிட். அதே மாதிரி புல்லட் ரெசிஸ்டன்ட் ஜாக்கெட்டை நம்மளால் பார்க்க முடியுது. இதுவுமே நம்ம தான் மேனுஃபேக்சர் பண்ணிட்டு இருக்கோம் உங்களுடைய கம்பெனி?
ஃபஸ்ட் டைமாக இந்தியாவில் மேனுஃபேக்சர் பண்ணுறது நாங்கள் தான் புல்லட் பாம் டிஸ்போசல் சூட். இது வந்து பாம் ஸ்குவாட் யூஸ் பண்ணுறது. இது நாங்கள் தமிழ்நாடு போலீஸ், பாண்டிச்சேரி போலீஸ்க்கு சப்ளை பண்ணியிருக்கோம். அடுத்தது புல்லட் ரெசிஸ்டன்ட் ஜாக்கெட். அதுவுமே நான் சொன்னேன் இல்லையா, ஸ்னைப்பர் ரவுண்ட்ஸ் வித்ஸ்டாண்ட் பண்ணக்கூடிய ஜாக்கெட் அதுதான். இது தவிர ஆர்ம்டு ஃபோர்ஸஸ்க்கு தேவையான எல்லா ட்ரூப் கம்ஃபர்ட் ஐட்டம்ஸும் நாங்கள் மேனுஃபேக்சர் பண்ணுறோம்.
ஸோ ஸ்பெஷலாக வந்து ஒரு பேலிஸ்டிக் ப்ரொடெக்ஷன் கியர்ஸில் மெயினாக வந்து வெஹிக்கிள் ஆர்மர் வந்து நீங்கள் மேனுஃபேக்சர் பண்ணுற விஷயம் வந்து ரொம்ப ஸ்பெஷலாக இருக்குது. அதை பற்றி சொல்லுங்கள்.
ஆமாம், நாங்கள் இப்போ இது புது ப்ராடக்டாக நாங்கள் மேனுஃபேக்சர் பண்ணிக்கிட்டு இருக்கோம். வெஹிக்கிள் விஐபியோட செக்யூரிட்டி வெஹிக்கிள்ஸை புல்லட் ப்ரூஃப் பண்ணுறோம். எங்ககிட்ட அவங்க ஒரு டொயோட்டா ஃபார்ச்சுனர், ஒரு ஆர்டினரி வெஹிக்கிளை கொடுப்பாங்க. அதை கம்ப்ளீட்டாக புல்லட் ப்ரூஃப் பண்ணி, ஈவன் அடியிலேருந்து பிளாஸ்ட் ப்ரொடெக்ஷன் கூட அவங்களுக்கு கிடைக்கிற அளவுக்கு அந்த வெஹிக்கிள் அப்கிரேட் பண்ணி, புல்லட் ப்ரூஃப் கிளாஸஸ் மாற்றி, அண்டு டயர்ஸ் எல்லாம் ரன் ஃப்ளாட் சிஸ்டமாக சேஞ்ச் பண்ணி, இந்த வெஹிக்கிளை விஐபி செக்யூரிட்டிக்காக நாங்கள் சப்ளை பண்ணியிருக்கோம். தமிழ்நாடு போலீஸ்க்கு ரெண்டு நம்பர் சப்ளை பண்ணியிருக்கோம். பாண்டிச்சேரிக்கு சப்ளை பண்ணியிருக்கோம். அண்ட் உத்தராகண்ட் போலீஸ்க்கு கூட இப்போ சப்ளை பண்ணிகிட்டு இருக்கோம்.
அண்ட் பீப்புள், அது மட்டும் இல்லாமல் மினிஸ்ட்ரி ஆஃப் டிஃபென்ஸும் சரி, இந்த நிறுவனத்தை எவ்வளோ ட்ரஸ்ட் பண்ணி இந்த விஷயங்களை வந்து எக்ஸிக்யூட் பண்ணுறதுக்கான உரிமத்தையும் கொடுத்துருக்காங்க?
எங்களுக்கு இது டைரக்ட் ஆர்டர்ஸாகவே அவங்க எங்களுக்கு கொடுத்துட்ருக்காங்க. ப்ரைவேட் பிளேயர்ஸாக இருந்தாங்கன்னா அவங்க டெண்டர் மூலமாக தான் பார்ட்டிசிபேட் பண்ணுவாங்க. பட் நாங்கள் கவர்மெண்ட் ஆர்கனைசேஷனாக இருந்து அவங்களுக்கு மேனுஃபேக்சர் பண்ணி கொடுக்குறனால, எங்களோட மேனுஃபேக்சரிங் யூனிட் பார்த்திங்கன்னா நாலு இடத்துல இருக்குது. ஒன்று ஆவடியில் அண்ட் மீதி மூணு யூபியில் இருக்குது: கான்பூர், ஷாஜான்பூர் அண்ட் ஹசரத்பூர். ஸோ எல்லாமே related to defence clothing items and equipments நாங்கள் மேனுஃபேக்சர் பண்ணி அவங்களுக்கு கொடுத்துட்ருக்கோம்.
Thank you ma'am. சென்னையிலிருந்து ஒளிப்பதிவாளர் அசோக்குடன் செய்தியாளர் நாகராஜன், Tamil Janam செய்திகளுக்காக.
Wherever you go, Whatever you do, throw a little at it. Omax, Vest and Briefs.